Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. மாணவர்களின் பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தென்னிலங்கையில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதி இளைஞன் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் போலீசார் அரங்கேற்றிய சம்பவம், நடுவீதியில் துடிதுடித்து பலியான இளைஞன். அரசு சேவையில் 30,000 புதிய ஆட்சேர்ப்பு, ஜனாதிபதி அறிவிப்பு. 24 மணி நேரத்திற்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. தென்னிலங்கையில் தொடரும் துப்பாக்கிச்சூடு சம்பவம், தீவிர விசாரணையில் போலீசார். கடைகளை அகற்றிய அதிகாரிகள், குழம்பிய மக்கள், பதற்றத்தை ஏற்படுத்திய சம்பவம். தொடர்பட விரிவான செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கணிசமாக குறைந்திருந்தாலும் அது போதுமானதாக இல்லை என்று விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை மேலும் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் கூறியுள்ளார். விலைகள் மேலும் குறைய வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அதற்குமே எதிர்காலத்தில் விலை குறைப்பினை மக்கள் அனுபவிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். காப்போத சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோர்களும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது என கராப்பட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரூபி ரூபன் தெரிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். காப்போத சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வெளியாகியுள்ளன. சில மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சி பெற்றுள்ளனர். மற்றவர்கள் பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறவில்லை. சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றார்கள். சித்தி அடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்கள் மனச்சோர்வடைவார்கள். எனவே தேர்வில் சித்தி அடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது.
அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருப்பது மிகவும் முக்கியம். தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றப்படுகிறார்கள். இதன் காரணமாக அவர்களின் நடத்தைகளும் மாறுகின்றன. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான மாறுபட்ட போக்கினை பிள்ளைகளில் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் ரூபி ரூபன் கோரிக்கை விடுத்துள்ளார். மாத்தறை போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றுக்கு செல்லும் பாலத்தின் கீழ் அடையாளம் தெரியாத பெண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து நேற்று இரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கண்டெடுக்கப்பட்ட சடலம் 40 முதல் 45 வயதுக்குட்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் என்றும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் சுமார் 5 அடி உயரம் கொண்டவர் என்றும் கருப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். காங்கேசன்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற இரவு தபால் புகையிரதத்தில் கிளிநொச்சி தொண்ட மாநகர் நகர் பகுதியில் நேற்று புகையிரதத்துடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொண்ட மாநகர் பகுதியைச் சேர்ந்த கருப்பையா ஐங்கரன் என்ற 40 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மது போதையில் இருந்ததன் காரணமாக அவர் புகையிரதத்துடன் மோதி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வவுனியா கூமாங்குளத்தில் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் போலீசார் ஒருவரை துரத்தி சென்ற வேளையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்தில் பண்டார என்ற போலீஸ் பெயர் தகடு மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியில் சூழ்ந்து கொண்ட மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முறுகல் நிலை தோற்றம் பெற்றுள்ளது. இந்த பதற்றமான சூழலை கட்டுப்படுத்த போலீசார் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு சேவைக்கு புதிதாக 30,000 பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். வீழ்ச்சி அடைந்துள்ள அரசு சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டங்களை தயாரித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரசு நிறுவனங்களில் அதிகாரிகள் பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகளால் இலங்கையின் அரசு சேவை பலவீனமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதேச செயலாளர்கள் உட்பட ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றுபவர்களின் வசதிக்காக தேவையான வாகனங்களை வழங்குவதற்கான நிதியை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் நாட்டில் டிஜிட்டல் மாற்றம் ஏற்படுவது அரசாங்கத்தின் அடிப்படை திட்டம் எனவும் டிஜிட்டல் அடையாள அட்டை அதில் ஒரு புதிய பாய்ச்சல் எனவும் அவர் மேலும் கூறினார்.
சப்ரகமுவ மாகாணம் மற்றும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல முறை மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களில் மணிக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்கரையின் காற்றின் வேகம் அதிகரிக்கும். இதனால் கடற்தொழிலாளர்கள் அடுத்த 24 மணி நேரத்துக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. கொஸ்கொட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உந்தூர்லியில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. கொஸ்கட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பழம்பட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த நபர் கொஸ்கட பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி என தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்கள் தொடர்பான விவரங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. கிம்புலாவல சந்தியில் வீதியின் இருபுறமும் உள்ள கடைகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் அகற்ற முயன்ற போது அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. குறித்த கடைகள் சட்டவிரோதமானது என கூறி அதன் அதிகாரிகள் வீதியின் இருபுறமும் உள்ள கடைகளை அகற்ற நடவடிக்கை எடுத்தனர். அவர்கள் சில கடைகளை உடைத்து லொரியொன்றில் ஏற்றிய நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நிலைமையை கட்டுப்படுத்த போலீசாரும் அழைக்கப்பட்டனர். இருப்பினும் எழுந்த பதற்றமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஏற்றப்பட்ட பொருட்களை கடைக்காரர்களிடம் திருப்பி வழங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.